வணக்கம் அவர்களே. அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார். அஹ் மயிலிட்டி துறைமுகமாக இருக்கட்டும் சரி, இந்த மண்டதீவு விளையாட்டு மைதானமாக இருக்கட்டும் சரி, கடவுச்சீட்டு அலுவலகம் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய லிஸ்ட் ஒன்று ஒரே நாளிலேயே திறந்து வைத்திருக்கிறார். அடிக்கல்லும் நாட்டி வைத்திருக்கிறார். இங்கு வந்து முக்கியமான உரை ஒன்றும் வந்து ஆட்டியிருக்கிறார். இந்த உரை சம்பந்தமாக தான் இந்த வீடியோல சொல்ல போறோம். வாங்கோ வீடியோக்குள்ள போகலாம். அனுரகுமார திசாநாயக்கா அஹ் பதவியேற்று ஒரு வருடங்கள் குறி பூர்த்தியாகிறதெல்லாம் முன்னிட்டுத்தான் மேற்கொள்ளப்படுகின்ற அபிவிருத்தி பணிகள் சம்பந்தமாகத்தான் அவர் வந்து யாழ்ப்பாணம் வந்திருக்கிறார். அடிக்கடி யாழ்ப்பாணம் பெறர் அப்படின்ற மாதிரி தென்னிலங்கையில் ஒரு எதிர்ப்பு குரல் ஒன்றும் எழுகிற எழுகிறதையும் தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. ஆனாலும் அவர் வந்து கொண்டான் இருக்கிறார். இந்த முறை வந்து இந்த மேற்கு கூறப்பட்ட இந்த இடங்கள்ல எல்லாம் வந்து அவர் அடிக்கல் நாட்டி ஆஹ் சில விடயங்களை செய்து போட்டு அதுக்கு பிறகு வந்து ஒரு உரை ஒன்றும் மாட்டியிருக்கிறார். அந்த உரையில ஆஹ் கச்சதீவு சம்பந்தப்பட்ட சில விடயங்களையும் சூசகமாக சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், ஆஹ் கச்சதீவு வந்து திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து அண்மையில் ஒரு இடத்துல வந்து அவருடைய கட்சி மதுரையில் நடந்த கட்சி மீட்டிங்ல வந்து பேசியிருந்தார். அதற்கு வந்து இலங்கையில வந்து பலத்த எதிர்ப்பு வந்து கிளம்பியிருந்தது. முக்கியமாக தென்னிலங்கையில வந்து எதிர்ப்பு கிளம்பியிருந்தது. அஹ் யாழ்ப்பாணத்துல இருந்தாலும் ஒரு நக்கல் நையாண்டியாகத்தான் பார்த்து கொண்டு வந்தார்கள். எங்களிடம் தானே கச்சதீவு இருக்கிறது, இதை எதுக்கு இவன் மீட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்தார்கள். ஆஹ் இப்ப அன்று வந்து அவ்வளவு அமைதித்தான் இருந்தார். அவருக்கு தெரியுது இதுக்குரிய எதிர்ப்பை வந்து எந்த இடத்துல நின்று எங்க பதிவு செய்யணும் அப்படின்ற அந்த காரண காரிய இடம் எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்குது. அவர் சரியாக யாழ்ப்பாணத்துக்கு இன்றைக்கு வந்து இன்றைய உரையில வந்து அந்த எதிர்ப்பை வந்து அதுவும் ஒரு சூசகமாக சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் கச்சதீவு வந்து மக்களுக்குரியது. அந்த மக்களுக்கு கச்சதீவு எப்பவுமே மக்களுக்குரியதாக இருக்கிறதுக்குரிய அந்த உறுதியை வந்து தான் வச்சிருப்பேன் அப்படின்ற, அதாவது என்ன தான் உறுதி செய்து கொள்றோம், அது எங்கண்ட மக்களுக்கு தான், அது மக்களுக்கு பயன்படுற வகையில அந்த கச்சதீவு எப்பவுமே எங்கள்கிட்ட இருக்கும், இந்த மக்கள்கிட்ட இருக்கும் அப்படின்ற மாதிரி யாழ்ப்பாண மண்ணில் நின்று கொண்டே வந்து சொல்லியிருக்கிறார். இது உண்மையிலேயே வந்து திருப்பி இதுக்கு ஒரு பதில் ஆஹ் அரசியல் எதிர்ப்பு ஒன்று அங்கே தமிழ்நாட்டிலிருந்து கிளம்புறதுக்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல இன்னொரு விடயமாக வந்து காணி சம்பந்தப்பட்டும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது போர்க்காலத்துல வந்து இராணுவத்தினால் எடுக்கப்பட்ட தமிழருடைய காணிகள் வந்து இந்த விட கடைசியிலிருந்து திருப்பியும் விடுவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். இதே போல இன்னொரு விடயம், இனி ஒரு யுத்தம் ஒன்று வராத முறையில தான் வந்து தங்களுடைய முன், அதாவது சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையான இணக்கப்பாடுகள், அபிவிருத்தி பணிகளாக இருக்கட்டும் சரி, அரசியலாக இருக்கட்டும் சரி, எல்லாமே வந்து இனி எதிர்காலத்தில் ஒரு யுத்தம் வராத முறையில தான் வந்து முன்னெடுக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறார். கடந்த காலத்தில் ஏற்கனவே இந்த ஜனாதிபதிகள் எல்லாருமே வந்து இன்னொரு யுத்தம் வரும் அப்படின்றத வச்சு தான் வந்து அரசியல் செய்ததாகவும், தான் இன்னொரு யுத்தம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அரசியல் செய்வதாகவும் சொல்லியிருக்கிறார். இது அவர் சொன்ன விடயங்கள். இதே போல வந்து ஏற்கனவே ஆஹ் இந்த மண்டதீவு மைதானம் திறந்த சம்பந்தப்பட்ட அவர் கதை கேட்க சொல்லியிருந்தார். ஆஹ் இலங்கையின் தேசிய கிரிக்கெட் அணியில வந்து எல்லா சிங்கள தமிழ் முஸ்லீம்கள் எல்லோருமே வந்து சம ரீதியில வந்து எடுக்கிறதுக்குரிய வாய்ப்பு வந்து தான் உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அங்க வந்து சமக்குரிய வாய்ப்பு இவ்வளவு காலமும் இல்லை.
இனி வர்றான்னு சொல்லி சொன்னா கூட இனி இந்த அனுரகுமார் சொன்னதும்படி வந்து இலங்கையில, அதாவது யாழ்ப்பாணத்தில் திறந்து வைக்கப்பட இருக்கிற இந்த மைதானம் வந்து இனித்தான் இனி தொடக்கி மூன்று வருடங்கள்ல முட்டு போறணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். மூன்று வருடங்கள்ல யாழ்ப்பாணத்துல சர்வதேச தர போட்டிகள் வந்து நடைபெறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். அப்ப இது ஒரு தெற்கையும் வடக்கையும் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம் உங்களுக்கு தெரியும், இலங்கை இந்தியாவில் எல்லாமே வந்து கிரிக்கெட்டும் வந்து இன்னொரு மதம் மாதிரி தான். அப்ப அப்படி இருக்கைக்கு நடக்கும்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல ஒரு இலங்கை இந்தியாவோ இந்தியா இலங்கை மச்சோன்னா யாழ்ப்பாண கிரவுண்ட்ல வைக்க சிங்களவர்கள் வந்து நிறைய பேர் அங்கே வர்றதுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. எக்கச்சக்கமான இலங்கையில் இருக்கிற சிங்களவர்கள் வந்து யாழ்ப்பாணத்தை பார்க்காதாக்களே இருக்கணும். இனி கிரிக்கெட் பார்க்கறதுக்காக வந்து யாழ்ப்பாணத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் நேரா வந்து பார்க்க தான் நேரடியாக ஒரு அனுபவம் ஏற்படும். அதுக்கு பிறகு பல புரிந்துணர்வுகள் ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு அரசியல் என்றாகத்தான் நாங்கள் இதையும் பார்க்கணும். அதாவது அந்த கிரிக்கெட்டை வச்சுக்கொண்டு ஒரு அரசியல் தான் வந்து சொல்லிக்கொள்ளணும். காரணம் இதில் கிரிக்கெட்டுக்களால எவ்வளவு தூரம் ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு திட்டமாக கூட இருக்கலாம். கட்டாயம் அப்படி இருக்கும் அப்படின்றது எங்களோட சந்தேகத்துக்கு இடமில்லை. இந்த வகை அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கிறார். அதே போல கடவுச்சீட்டிலும் புதிய கடவுச்சீட்டு அலுவலகத்தை திறந்து வைத்திருக்கின்றார். ஆஹ் இன்றைக்கும் சில தமிழர்களுக்கு வந்து அங்கே கடவுச்சீட்டு வந்து கொடுபட்டிருக்கின்றது. அவரே தன்னுடைய கையாலையும் கொடுத்திருக்கிறார். ஆஹ் இது இன்றைக்கு இவர் வந்தது. இனி இங்கிருந்து கச்சதீவுக்கு போக போவதாக ஒரு தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதனுடைய உறுதிப்பாடுங்களால தெரியல. அப்படி போனால் அது இன்னும் ஒரு பலத்த அடியாக கூட இருக்கலாம். காரணம், ஒரு இலங்கையுடைய அதிபர் அந்த இடத்துக்கு போறது எல்லாமே வந்து ஒரு சாதாரண விஷயம்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே விருந்தாளெல்லாம் அந்த பக்கம் போனதே இல்லை. ஏன் இதை ஏற்கனவே ஏற்கனவே முதல்ல இருந்த கோட்டபாயோட வந்து யாழ்ப்பாண பக்கம் வந்ததே இல்லைன்னு கூட சொல்லலாம். நீதிமன்றத்துக்கு இப்ப கேஸ் வந்து யாழ்ப்பாண நீதிமன்றம் அழைத்து கூட தான் யாழ்ப்பாணத்தை தவிர வேற எங்கேயாவது வருவேன் அப்படின்ற மாதிரியே சொல்லியிருந்தார். அப்படியெல்லாம் ஜனாதிபதிகள் இருக்கேக்க ஒருவர் வந்து அடிக்கடி யாழ்ப்பாணத்துக்கு வர்றதும் அங்கெல்லாம் போறது எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு பழைய ஒரு கதை ஒன்று ஞாபகப்படுது. சிங்கப்பூருடைய லீ குவான் you வந்து ஒரு விடயம் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், தான் எப்பவுமே வந்து ஒரு நாட்டுல இருக்கிற சிறுபான்மைக்கு தான் வந்து அதிகமாக ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுக்கு காரணம் என்ன சொன்னார்னு சொன்னா, அவர் சிறுபான்மை இருக்கிற அப்படின்னால அவர் தாங்கள் ஒதுக்கப்படுறோம்ன்ற அந்த உணர்வு கூட அவைக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் தான் அதிகமாக அவையில கவனிப்பேன் அப்படின்ற மாதிரி லீ குவான் you சொல்லியிருந்தார். உங்களுக்கு தெரியும் சிங்கப்பூர் எப்படி இருக்கு அப்படின்றதும், சிங்கப்பூர்ல இருக்கின்ற எல்லாருக்குமே வந்து சமமான அந்தஸ்து, அதாவது மேல கீழே நான் பெரும்பான்மை அப்படி எதுவும் எந்த கதையும் இல்லாமலே அப்படி இருக்கிற அப்படின்னாலதான் எனக்கு சிங்கப்பூர் வந்து உலக வல்ல, அதாவது சின்ன யாழ்ப்பாணம் அளவு நாடு உலக வல்லாதிக்கத்துக்கெல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு போட்டி போடுற நிலையில இருக்குது அதனுடைய பொருளாதாரம். அப்ப அப்படி இருக்கிறதுக்கு முக்கியமான அந்த அடிப்படை காரணமே இதுதான். அப்ப இதை இலங்கையை சிங்கப்பூர் ஆக்கணும்னு சொல்லி அரசியல் செய்யற பலருக்கு மத்தியில இவர் இதை வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் என்ன, இதை அவர் செயல்ல காட்டுக்கு தான் உண்மையான அந்த இது வந்து அவருக்கு கிடைக்க, அவருக்கும் மக்களுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போறார் அப்படின்னு சொல்லி. இதோட இது அனுரகுமாருடைய யாழ்ப்பாண விஜயம், யாழ்ப்பாணத்துல வச்சு அனுரகுமார திசாநாயக்க சொன்ன கருத்துக்கள் சம்பந்தமாக தென்னிலங்கையில வந்து ஒரு கரகோஷமும் சிரிப்பொலிகளும் தான் வந்து இருக்கிறது. பாராட்டுற மாதிரி அங்கே எதுவுமே தெரியல. காரணம், சிங்கள மக்கள் ஓரளவுக்கு வந்து நிறைய விடயங்களை தங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தான் அவர்கள் நிற்கிற விடயங்களை வந்து சிரிப்பு ஒரு ஒரு ஏளனமாக தான் அதிகமாகவே பார்த்து ஒரு பொழுதுபோக்காக பார்த்துக் கொள்வார்கள். அந்த வகையில தான் இந்த கருத்தெல்லாம் அந்த மாதிரி பார்த்து எல்லாமே ஸ்மைலி தான் போட்டு வச்சிருக்கிறார்கள். சிரிச்சு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். மற்றது அங்கத்தையான ஊடகங்களும் அதற்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பரப்புவார்கள். ஒரு விடயத்தை வந்து அது அவைக்கு தெரியும் எப்படி அதை சொல்லணும். இப்போ முழு ஸ்பீச்சில் அந்த ஹெடிங் எப்படி போடணும்ன்றது தெரியும். அப்போ அங்கே உங்க சிரிச்சு விளையாடுற எவருமே வந்து அங்கே உள்ளுக்கு போயிட்டு செய்தியை முழுசா படிக்க போறதும் இல்லை, அதை விளங்குறதுக்குரிய முயற்சியும் எடுக்க போறது இல்லை. அந்த டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு தலைப்பை மட்டும் பார்த்துட்டு அவர்கள் தங்களுடைய அந்த வன்மத்தை கொமெண்ட்லையும் கொட்டிட்டு ஒரு சிரிப்பையும் போட்டு ஏளனமாக கடந்துடுவார்கள். அவர்கள் நினைக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னா, தாங்கள் ஏளனமாக பார்த்துட்டு அது ஏளனம் ஆகிடும் அப்படின்ற ஒரு கன உலகத்தில் வந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, பார்க்கலாம். ஒரு வருடம் பூர்த்தியாக இருக்கிறது ஆட்சிக்கு வந்து என்னென்ன சில மாறுதல்கள், சில நம்பிக்கைகள், சில சந்தேகங்கள் எல்லாம் தமிழ் மக்களிடம் இருக்கிறது. பார்க்கலாம் இது இந்த கால ஓட்டத்துல என்ன மாதிரியான விடயங்களை வந்து கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.